உங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஏழாலைபதியில் அவதரித்து டென்மார்க் பிரமண்டபதியில் தான் தோன்றி அம்மனாக அருள்பாலித்து வரும் அபிராமி உபாசகி அன்னை தாயக மக்களுக்காக ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வருகின்றமை நாம் அறிந்த விடயமாகும். அந்த வகையில் ஜெர்மனி நாட்டில் வசித்து வரும் திரு சுபாஸ்கரன் அவர்கள் தமது செல்வ புதல்வனான செல்வன் தனுஷிகன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நுவரெலியா பிரதேசத்தில் வாழும் பக்தர்களுக்கு பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது இன்று உணவுப் பொதிகளை வழங்கியுள்ளார். அபிராமி அம்மன் அருளாசியினாலும் அபிராமி உபாசி அன்னையின் அருள் ஆசீர்வாதத்தினாலும் செல்வன் தனுஷிகன் மற்றும் அவரது குடும்பத்தினர் தீர்காயுளுடன் என்றும் மகிழ்வாக ஆரோக்கியமாக சகல வளங்களும் பெற்று வாழ வேண்டும் என வேண்டுகிறோம். ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளை ஆற்றி வரும் அபிராமி உபாசகி அன்னையின் திருவருளை போற்றி வணங்குவோமாக. ஓம் சக்தி. அதாவது என்னன்னா, இந்த அம்மா வந்து யாழ்ப்பாணத்துல பிறந்து இன்னைக்கு டென்மார்க்ல போயிட்டு ரொம்ப காலமா அங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து யாழ்ப்பாணத்திலையும் மற்ற வடகிழக்கு பிரதேசங்களில் நிறைய உதவி செய்யறாங்க. அப்ப நான் இப்ப இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களோட சந்திச்சு பேசி நம்ம மக்களும் கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு சொன்ன பிறகு இப்போ நம்ம இங்கே வீடு கட்டி கொடுக்குறோம், ஸ்கூல் பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு கொப்பி புத்தகம் கொடுக்குறோம், பேக் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த மாதிரி பிறந்த நாள் வரும்போது அங்கேருந்து அனுப்புகிற காசுக்கு நேரடியாக கொண்டு வந்து இந்த மாதிரி உணவுப் பொதிகளை கொடுக்குறோம். அப்படி ஒருத்தருக்கு வந்து பிறந்த நாளுக்காக தான் இந்த உணவுப் பொதிக்கை இடைக்கு கொடுக்க இன்னைக்கு கொடுக்குறோம். நம்ம உங்கள் எல்லாத்துக்கும் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு இந்த இது பெற்றுக்கொள்றதுக்கு. அதே நேரத்தில் அம்மாவோட ஆசீர்வாதமும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். நீங்கள் எல்லோரும் இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற அந்த குடும்பத்தை நீடூழி காலம் வாழ வேண்டும் என இறைவனிடம் வேண்டிக்கிறீங்க. அவங்க நீடூழி காலம் வாழ வேண்டும். உங்க எல்லோருக்கும் நன்றி.